Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக கதைகளில் ஹே கிருஷ்ணா, யார் உன் சரித்திரத்தை கேட்கிறார்களோ, பாடுகிறார்களோ, திரும்ப திரும்ப சொல்கிறார்களோ, அடிக்கடி நினைக்கிறார்களோ, அவர்கள் உன் திருவடி தாமரையை வெகு சீக்கிரமாக பார்க்கிறார்கள் என்பதை விளக்கும் கிருஷ்ணன் கதையை தெரிந்து கொள்ளலாம். குந்தி தேவி வசுதேவரின் தங்கை ஆவாள். அதனால் அவள் கண்ணனுக்கு அத்தையாகிறாள். ரதத்திலேறி கண்ணன் துவாரகைக்கு புறப்படும் சமயத்தில் அவ்வளவு அமர்க்களம். கண்ணன் ரதத்தை விட்டு இறங்கவில்லை. குந்தி மெதுவாக ரதத்தின் அருகே சென்று கண்ணனை பார்த்து கைகளை கூப்பினாள். நீ சர்வேஸ்வரன், முதல் காரண புருஷன். பார்வையற்றவனுக்கு விஷயங்கள் தெரியாததைப் போல் மாயையினால் கண்கள் கட்டப்பட்டிருப்பவர்களின் கண்களுக்கு உமது ஸ்வரூபம் தெரிவதில்லை. உம்மை நமஸ்கரிக்கிறேன் என்று சொன்னாள். என்னாச்சு அத்தை உனக்கு? ஏன் இப்படி சொல்ற? நீ பெரியவ, நீ போய் எனக்கு நமஸ்காரம்னு சொல்ற என்று கண்ணன் கேட்டான். குந்தி தேவி உடனே புரிந்து கொண்டாள். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நமக என்று அடுத்த வாக்கியத்தை சொன்னாள். கண்ணன் மகிழ்ந்து போனான். கண்ணா, வசுதேவன் மகனே, நந்தகுமாரா, கோவிந்தா என்பவை அவன் விரும்பி ஏற்கும் விழிப்பெயர்கள். இந்த ஸ்லோகத்தை அறியாதவர்களே இல்லை. என்ன விஷயம்னு சொல்ல அத்தை என்று கண்ணன் கேட்டான். கண்ணா, 14 வருடங்கள் சிறையில் வாடிய பின்னரே உன் தாயான தேவகியை விடுவித்தாய். ஆனால் உன்னை பெற்றவளை விடவும் அதிகமாக என் மீது வாஞ்சை வைத்து ஒவ்வொரு ஆபத்து வரும்போதும் உடனே ஓடி வந்து காத்தாய். பீமனுக்கு விஷம் வைத்தார்கள், நீ காப்பாற்றினாய். அரக்கு மாளிகையோடு கொளுத்தப்பட்ட போதும் காப்பாற்றினாய். ஹிடும்பன் முதலிய ராட்சசர்களிடமிருந்தும் சூதாட்ட சபையில் திரௌபதியையும் வனவாசத்தில் ஒவ்வொரு நாளும் ஏற்பட்ட கண்டங்களிலிருந்தும் காப்பாற்றினாய். ஒவ்வொரு சண்டையிலும் பீஷ்மர் போன்ற மகாரதர்களின் அஸ்திரங்களிலிருந்தும் இப்போது பிரம்மாஸ்திரத்திலிருந்தும் நீயே எங்களை காப்பாற்றினாய். உலக அனைத்திற்கும் குருவாய் விளங்குபவன் நீ. நீ ஓடி வந்து தரிசனம் அளித்து காக்கும்படியான விபத்துக்களும் கஷ்டங்களும் எங்களுக்கு அடிக்கடி வரட்டும். ஒவ்வொரு கஷ்டமும் உன் தரிசனத்தாலேயே விலகுகிறது.
நீ தயிர் சட்டிகளை உடைத்த போது யசோதை உன்னை கட்டுவதற்கு கயிற்றை கொண்டு வந்தாள். அப்போது முகத்தை தாழ்த்தி கொண்டு பயமே பயப்படும் ஸ்வரூபமாகிய நீ பயந்தவன் போல் நின்றாயே, அந்த உன் ஸ்வரூபம் என்னை மயக்குகிறது. அதுவே என் தியானத்தில் எப்போதும் இருக்கட்டும். பிறப்பே இல்லாத நீ தேவர்களுக்கும் எங்களுக்கும் க்ஷேமம் செய்வதற்காக பிரம்மாவின் வேண்டுகோளுக்கிறங்கி அவதரித்திருக்கிறாய். ஹே கிருஷ்ணா, யார் உன் சரித்திரத்தை கேட்கிறார்களோ, பாடுகிறார்களோ, திரும்ப திரும்ப சொல்கிறார்களோ, அடிக்கடி நினைக்கிறார்களோ, அவர்கள் உன் திருவடி தாமரையை வெகு சீக்கிரம் பார்க்கிறார்கள் என்று இன்னும் பலவாறு ஸ்துதி செய்து கண்ணனை வணங்கினாள். குந்தி ஸ்துதி எனப்படும் இந்த ஸ்துதி பஞ்சஸ்துதிகளுள் ஒன்றாகும். இதை போல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.